அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 35. எஸ் பிரபு here. இவர் குரல் கேட்ட உடனே என் கண் கலங்கி போறது. ஏனோ நான் அழறேன். பேசுறதுக்கு குரல் வரலே. நல்ல வேளை இங்கே யாரும் இல்லை. லஞ்ச் என் டிபார்ட்மெண்டே காலியா இருக்கு. இதுக்குள்ளே இவர் 2 தடவை ஹலோ ஹலோங்கிறார். எங்கே வச்சுட போறாரோன்னு நினைச்சு ஒரு தடவை தொண்டையை செருமுறேன். அந்த செருமல்லேயே இவர் என்னை புரிஞ்சுக்கிறார். Ganga, what is this? Are you crying? நான் கண்ணை தொடச்சுண்டே சொல்றேன். நோ, நான் ஒன்னும் அழலே. உங்களை எனக்கு இப்பவே பார்க்கணும். என்கிட்ட சொல்லாமலேயே ஊருக்கு போயிட்டேளே. எங்க அண்ணா கணேசன் வந்து உங்களை பார்த்தானாமே. அவன் வந்து என்னென்னலாம் சொன்னான் தெரியுமா? நீங்க இனிமே என்னை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேளாமே. அவன் சொன்னான். நான் நம்பலே. கெட்ட எண்ணம் அவனுக்கு. அப்படி நீங்க சொல்ல மாட்டேளே. என்ன பேசாமல் இருக்கேள்? சொல்லுங்கோ. நீங்க அப்படி சொல்லலையே. Hello hello. இவர் பேசாமல் மௌனமாக இருக்கிறது எனக்கு வயத்துக்குள்ளே சொரேங்கிறது. ஒருவேளை இவர் அப்படி சொல்லி இருப்பாரா என்ன? சொன்னாதான் என்னவாம்? அப்போதைக்கு அவனுக்கு ஏதாவது சொல்லணுமேனு சொல்லியிருப்பார். அவன் சொல்ல வச்சிருப்பான். இவர் என் இஷ்டத்துக்கு விரோதமா நடக்கவே மாட்டார். என்ன பேசாம இருக்கேள்? ஏதாவது பேசுங்கோ. உங்க குரலை கேட்டப்புறம் இப்போதான் நான் சந்தோஷமா இருக்கேன். 3 நாளா எப்படி கஷ்டப்பட்டு இருந்தேன் தெரியுமா? நாம மீட் பண்ணாட்டா கூட பரவாயில்லை. எத்தனையோ நாள் நாம ஒருத்தரை ஒருத்தர் பார்க்காமல் இருந்ததில்லையா? நாம மறுபடி பார்க்க போறோங்கிற நம்பிக்கையிலே எத்தனை நாள் வேணாலும் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் இனிமே பார்க்க மாட்டோங்கிற முடிவிலே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலையே. என்னாலையும் பொறுக்க முடியாமல் தான் காலையில எழுந்த உடனே உங்க ஆத்துக்கு ஓடி வந்தேன். நீங்க ஊரிலே இல்லைன்னு தெரிஞ்சப்புறம் கொஞ்சம் மனசு சமாதானம் ஆச்சு. மஞ்சுவை பார்த்து பேசிட்டு இருந்தேன். சொன்னாளா?
அந்த சாம்சி விஷயமா என்னமோ ரொம்ப ஒரி பண்ணிண்டேளே. அன்னைக்கு நான் சொன்ன மாதிரிதான் அவகிட்டயே நான் கேட்டுட்டேன். அன்னைக்கு அவனுக்கு பர்த்டேயாம், இவள் வரலேன்னா பார்ட்டியே நடத்த போறதில்லைன்னு சொல்லி அழுதுண்டு வந்து நின்னானாம். அதுக்காக அன்னைக்கு பார்ட்டிக்கு போயிருக்கா, அவ்வளவுதான். அன்னைக்கு என்ன உங்க கண்ணிலே இவ மாட்டின்றிருக்கா. என்ன நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க ஒண்ணுமே பேசாமல் இருக்கேள், ஏதாவது பேசுங்கோ. இப்போ இவர் செருமறார். வேணும்னே விளையாட்டா இவரை நான் திருப்பி கேட்கிறேன். Are you crying? இப்போ நீங்க அழறேளா? நான் சிரிச்சுண்டே கேட்கிறேன். ஒரு சின்ன மௌனம். ஐயோ, எஸ்ன்னு சொல்றாரே. எனக்கு இவர் முகம் தெரிகிறது. இவர் ரொம்ப வருத்தமா இருக்கார், மனசு உடைஞ்சு இருக்கார். என்ன விஷயம் சொல்லுங்கோ. கணேசன் வந்து உங்களை ஏதாவது சண்டை போட்டானா, திட்டினானா? எதுக்காக நீங்க வருத்தப்படணும்னு நான் கேட்கிறேன். நோனோ, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை. உங்க அண்ணன் வந்து என்னை பார்த்தாரு. உன்னை நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கினாதான் நான் பார்ப்பேன்னு சொன்னேன். நாம மீட் பண்ணிக்கின்னு உங்க வீட்டுக்கு நான் வந்து போய்க்கின்னு இருந்தா அதனாலே இந்த மேரேஜ் நடக்காமல் போடும்னு அவரு சொன்னாரு. எனக்கு அது சரின்னு பட்டுச்சு, அதனாலேதான் அப்படி சொன்னேன். என்னாலே இன்னமும் உன் லைஃப் கெட்டுக்குனே போகலாமா சொல்லு? நீ அந்த கல்யாணத்துக்கு எஸ்ன்னு சொல்லு, எல்லா ஏற்பாடும் நடக்கட்டும். அப்பாலே நான் உன்னை வந்து பாக்கறேன். நாம மீட் பண்ணிக்கினே இருந்தா நீயே இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லிடுவேன்னு எனக்கே தோணுது. நீ ரொம்ப புத்திசாலி, அறிவாளி. நான் சொல்றதை குட் ஸ்பிரிட்லே புரிஞ்சுக்குவே. இவர் என்னென்னவோ பேத்திண்டு இருக்கார். எனக்கு கோபமும் அழுகையும் வரது. ஸ்டாப் இட்னு சத்தம் போடறேன். அப்புறம் அழறேன். ஒன்னும் பேசாமல் அழுதுண்டே இருக்கேன். சரி அழட்டும்னு சிலை மாதிரி இவர் அந்த பக்கம் பேசாமல் இருக்கார். இவரோட துணை எனக்கு அந்த அளவுக்கு தேவை. அது எப்படிப்பட்ட தேவைன்னு இவருக்கு கூட புரியலையேன்னு நினைக்கிறப்ப எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கிறது. திடீர்னு இவர் என் கையிலே இருந்து வழுக்கிண்டு யாரோ மாதிரி இவ்வளவு தூரம் போய் நின்னுடுவார்னு நான் நினைக்கவே இல்லையே. நான் சொல்றேன், எனக்கு கல்யாணம் எல்லாம் ஒன்னும் நடக்காது. நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீங்க என்னை எப்பவும் போல வந்து பார்த்துண்டு இருங்கோ, எனக்கு அது போரும்னு கெஞ்சறேன்.
எனக்கு அண்ணா, அம்மா, சொந்தம் பந்தம்னு யாரும் கிடையாது. அவளையெல்லாம் நான் மனசாலே துறந்து எவ்வளவோ காலமாச்சு. எனக்கு இருக்கிற சொந்தமெல்லாம் நீங்க ஒருத்தர் தான். I am yours, you are my man. முன்னே ஒரு தடவை நீங்களே சொன்னேளே, இந்த லைஃபை இப்படியே உதறிட்டு எங்கேயாவது போய் முகம் தெரியாத மனுஷா மத்தியிலே புதுசா வாழலாம்னு. அந்த மாதிரி கூப்பிட்டா இந்த நிமிஷமே கட்டின துணியோட உங்களோட நான் வந்துட தயார். Really we love each other. நான் அவளை டீஸ் பண்றதுக்காக ஆர்கேவிக்கு அட்ரஸ் கொடுத்ததை வச்சுண்டு நீங்க இப்படி பிடிவாதம் பிடிக்கிறது நன்னா இருக்கா? பிளீஸ் பிளீஸ், உங்களை இப்பவே பார்க்கணும், நிறைய பேசணும், பிளீஸ் மீட் மீ. எவ்வளவு நாழி கண்ணிலே இருந்து கொட்டுற தண்ணியை தொடச்சு தொடச்சு விட்டுண்டு, ஐயோ நான் எப்படி இப்படியானேன், இவரை கெஞ்சறேன். இவர் பெருமூச்சு விடறார். கங்கான்னு கூப்பிடறார். இவர் என்னை இப்படி கூப்பிடுறச்சே என்ன சுகமா இருக்கு. இவர் எப்பவும் என்னை இப்படி கூப்பிட்டுண்டே இருந்தால் அது போருமே எனக்கு. இவர் இங்கிலீஷ்ல சொல்றார். நான் ரொம்ப எமோஷனலா சொல்றேனாம். நான் இவருக்கு எந்த விதத்திலேயும் சொந்தம் இல்லையாம். நான் ஒருத்திக்கு மகளாம், ஒருத்தனுக்கு தங்கையாம், கௌரவமான குலத்திலே பிறந்த நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவளாம். எனக்கு ஒரு நல்ல புருஷனும் நல்ல வாழ்க்கையும் ஏற்படுறதுதான் முறையாம். அப்படி ஏற்பட முடியாமல் கெடுத்த பாவம்தான் இவரை ரொம்ப கஷ்டப்படுத்துறதாம். நாளைக்கு இந்த பாவம் இவரோட பொண்ணை இந்த மாதிரி பாதிச்சுடுமோன்னு இவருக்கு பயமாயிருக்காம். என்னை இவர் தன்னோட இன்னொரு மகளா நினைக்கிறாராம். இவரும் நானும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற அன்பு அந்த மாதிரி தானாம். வேறு மாதிரியான அன்பு வைக்கவே முடியாதாம் இவர் சொல்றார். காலம் இப்படியும் மாறுமோன்னு நினைச்சுண்டு நான் வேதனை படுறேன். இவர் உறுதியாக சொல்றார். We cannot love each other. You yourself has said this several times. Do you remember? That is the truth. ஆமாம், நானே தான் இந்த மாதிரி ரொம்ப உறுதியா சொல்லி இருக்கேன். ஏதோ ஒரு சமயத்திலே சொல்லும் போதே அது பொய்யின்னும் புரிஞ்சதே. அதையெல்லாம் வரிசையா இப்ப நினைச்சு பார்க்கிறேன்.
முதன் முதல்ல நான் இவருக்கு போன் பண்ணி கூப்பிட்டப்போ இவர் வந்தாரே, ஐலாண்ட் கிரவுண்டுக்கு வந்து காரை வச்சுண்டு எனக்காக காத்துண்டு இருந்தாரே, இவர் அப்ப என்ன நினைச்சுண்டு இருந்திருப்பார்? இவர் மேல் மணத்த சென்ட்டும் இவர் பண்ணின்றிருந்த அலங்காரமும் இவர் என்னை பார்த்த பார்வையும் அந்த மயங்கிண்டு இருந்த சாயங்கால நேரத்திலே இந்த மனுஷர் என்ன நினைப்போடு வந்திருக்கார்னு எனக்கு புரிஞ்சதே. என்னை பத்தியும் இவரால் என் வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்களையும் இவர்கிட்டே எப்படி சொல்றதுன்னு நான் குழம்பி நெஞ்சு உலர்ந்து உதடெல்லாம் வறண்டு போக இவரை கடைசியா, அதாவது முத முதல்ல பார்த்துட்டு இப்போ இரண்டாவதாக பாக்குறச்சே அந்த நிமிஷத்திலே இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாழ்க்கையிலே நடந்ததையெல்லாம் இவருக்கு சொல்லி மாளுமான்னு நினைச்சு ஒரு ஆர்டர்லே இல்லாமல் ஒரு விஷயத்தை நினைக்கிறதுக்குள்ளே இன்னொன்னு முளைச்சுண்டு அதே மாதிரி மனுஷா முகங்களும் அவ சொன்ன வார்த்தைகளும் அடியும் வசவும் ஹாஸ்டலும் வீடும் ஃப்ரெண்ட்ஸும் லெக்சரர்ஸும் எல்லாம் காதிலே கேட்கிற சத்தமாகவும் கண்ணிலே தெரிகிற காட்சியாகவும் கசமசன்னு குழம்பி உள்ளேயும் வெளியேயும் கொடையிற போது தலையை உலுப்பிண்டு ஒரு பக்கமா சாஞ்சுண்டேன். அப்போ what is the மேட்டர்னு என்னமோ கேட்டுண்டு என் தோள் மேலே இவர் கையை வச்சாரே, அந்த நேரத்திலே மட்டும் நான் பேசாமல் மௌனமா இருந்திருந்தேன்னா இப்போ இவருக்கும் எனக்கும் உருவாகி இருக்கிற உறவே வேறையா இருந்திருக்கும். நான் ஏன் அப்படி சீன்னு துள்ளி முழிச்சுண்டேன்? பாவம், இவரை ஏன் அப்படி கையும் காலும் நடுங்க வச்சேன்? அதுக்கப்புறம் இவர் தன்னை மறந்த நிலையிலே கூட என்னை தொட்டது இல்லை. அன்னைக்கு நான் அப்படி நடந்துண்டதுக்கு இது தண்டனையா? இவர் போன்ல பேசிண்டே இருக்கார். எனக்கு ஒண்ணுமே புரியலே. நான் என்னென்னமோ நினைச்சுண்டு இருக்கேன். இத்தனை வருஷமா இவருக்கும் எனக்கும் நடுவில் பொய்யாய் விழுந்த திரையை எல்லாம் கிழிச்சுண்டு வெறும் ஆம்பிளையும் பொம்பளையுமா சேர்ந்து கலந்துடணும்னு என் மனசு துடிக்கிறதை இப்பத்தான் இந்த நிமிஷம்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். Is this too late? அதுக்கு காலம் கடந்து போயிடுத்தா? இவர் என்னை பார்க்கவே மாட்டாராமே, கல்யாண பத்திரிகையோட வந்து நின்னாதான் பார்ப்பாராமே. இது என்ன பைத்தியக்காரத்தனம்?
I will marry யூன்னு கத்தறேன். உங்களோட சொத்துக்காகவோ அந்தஸ்துக்காகவோ இல்லை. இதை சொல்லிட்டு நான் சிரிக்கிறேன். அதெல்லாம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். உங்களை ஒரு வெறும் ஆம்பளையாகத்தான் எனக்கு அறிமுகம். உங்களோட எனக்கு அப்படி மட்டும்தான் பழக்கம். வெறும் ஒரு ஆணின் உறவுக்காக நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இனிமேலும் இப்படியே பழகிண்டு நம்மை நாமே ஏமாத்திக்க வேண்டாம். உங்ககிட்ட எனக்கு வெட்கம் இல்லை. என்னுடைய படுக்கை நம்மால் பகிர்ந்து கொள்ளப்படுவதற்காக காத்திருக்கிறது. I will share my bed with you. காதோடு காதாக ரகசியம் பேசுற மாதிரி நான் போன்லே இதை சொல்லிண்டு இருக்கேன். என் கண்ணிலே இருந்து மாலை மாலையா தண்ணி கொட்டின்றிருக்கு. ஸ்டாப் this நான்சென்ஸ்னு சொல்லி டக்குன்னு ரிசீவரை வச்சுடுறார். நான் அப்படியே டேபிள் மேலே குனிஞ்சு ரெண்டு கையிலேயும் முகத்தை புதைச்சுண்டு நன்னா அழறேன். விரல் இடுக்கெல்லாம் கண்ணீர் வழியிறது. கண்ணீர் மனசின் அசுத்தம் பட்ட தண்ணீர் தானே. திடீர்னு நினைச்சுக்கிறேன், லஞ்சுக்கு போனவாள் எல்லாம் வந்துட்டாளா? யாராவது என்னை பார்த்துட்டாளோ? முகத்தை தொடச்சுக்கிறேன். சீட்ல உட்கார்ந்துண்டு என்னை சுத்தி ஒரு தடவை பார்த்துக்கிறேன். இன்னும் யாரும் வரலே. மணி ஆகலே. மறுபடியும் இவருக்கு டெலிபோன் பண்றேன். எஸ், பிரபு here. நான் கங்கா. தொண்டை அடைச்சுக்கிறது எனக்கு. ஒரு சின்ன மௌனம். சொல்லு. கொஞ்சம் கூட பிசிறில்லாமல் பசையில்லாமல் கேட்கிறார். நான் தான் சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லிட்டேனேன்னு சொல்றச்சே எங்கே அழுதுடுவேனோன்னு நெஞ்சை அழுத்தி புடிச்சுக்கிறேன். நானும் சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லிட்டேனேன்னு பெருமூச்சு விடறார். நீங்க இல்லாமல் என்னாலே இருக்கவே முடியாதுன்னு குழந்தை மாதிரி சினுங்கறேன். இவரும் ஒரு அப்பா முதுகிலே தட்டி கொடுக்கறாப்பலே சொல்றார். இருந்து பார், முடியும். உங்களாலே முடியுமா? முடியும்னு நினைக்கிறேன். முடியணும். என்னத்துக்கு அப்படி நினைக்கிறேள்? அப்படி நினைக்காதீங்களேன். கங்கா, இப்போ எனக்கு சந்தேகமா இருக்குது. உண்மையிலேயே நீதான் பேசுறியா? நீதானா இது? உனக்கு என்ன ஆயிடுச்சு? நீ இப்படியெல்லாம் ஆகப்படாது. நான் இவ்வளவு உறுதியா இருக்கேன்னு சொன்னா அது உன்னாலே எனக்கு ஏற்பட்டது. நீ இப்படி ஆகலாமான்னு இவர் கேக்குறச்சே நான் குறுக்கே புகுந்து சொல்றேன். I have lost myself. நான் என்னை இழந்துட்டேனே, இது உங்களுக்கு தெரியலையா? நோ, நீ உன்னை இழக்கலே. ஒரு தடவை நான் அப்படி நினைச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டவன். மறுபடியும் அப்படி நினைச்சு இன்னொரு பெரிய தப்பை செய்ய நான் தயாரா இல்லை.
And it is not right for an angel like you. இப்படி நான் சொல்றதுக்காக என்னை மன்னிச்சுடு கங்கா. இந்த கல்யாணத்தையோ அல்லது வேறு எந்த கல்யாணத்தையோ ஒப்புத்துக்கிட்டு இன்னொருவரின் மனைவியாகத்தான் நீ என்னை பார்க்க முடியும். நான் உன்னை பார்க்காமல் இருந்தால்தான் அது சாத்தியமாகும். இந்த அறிவையும் பலத்தையும் எனக்கு தந்த உனக்கு நன்றி கூறி மறுபடியும் இதை நான் உறுதி செய்கிறேன். எனக்கு நீ சொன்ன யோசனைகளை எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். என்னோட இந்த ஒரு வேண்டுகோளையாவது நீ கேட்கணும். இதை கேட்கக்கூடாது என்று நீ பிடிவாதம் பிடிச்சா நாம் நிரந்தரமாக பிரிந்து போவதை தவிர வேறு வழி இல்லை. கடவுள் உன்னை ஆசிர்வதிக்கட்டும். May I say good bye? எனக்கு தலை பத்திண்டு எரியிற மாதிரி கோபம் வரது. மடார்னு அடிக்கிற மாதிரி ரிசீவரை டெலிபோன் மேலே வச்சுட்டு அப்புறமா எனக்கு நானே சொல்லிக்கிறேன், குட் பை. எனக்கு தலை சுத்துறது. இப்போ அழுகையெல்லாம் வரலே. எல்லாமே சூனியமாய் இருக்கு. எதை பத்தியும் நினைப்பு இல்லை. நினைப்புகள் எல்லாம் அருந்து ஓடிவிட்ட மாதிரி இருக்கு. எனக்கு நானே ரொம்ப புதுசா இருக்கு. நானே எனக்கு அந்நியமா இருக்கு. என்னை சுத்தி இருக்கிற இந்த உலகத்துக்கோ எனக்கோ அர்த்தமில்லாத மாதிரி இருக்கு. உயிரோட செத்து போயிட்ட மாதிரி இருக்கு. டேபிள் மேலே இருக்கிற ஃபைலை எடுத்து புரட்டுறேன். பரபரன்னு எல்லாத்திலேயும் கையெழுத்து போடுறேன். நெஞ்செல்லாம் வறண்டு போறது. ரங்கசாமி கொண்டு வந்து வச்சிருக்கானே பிளாஸ்டிக் தட்டாலே மூடி அந்த கிளாஸிலே இருக்கிற பச்சை தண்ணியை எடுத்து மடமடன்னு குடிக்கிறேன். அப்பாடான்னு இருக்கு. பேசாமல் லீவு எழுதி வச்சுட்டு போயிட்டா என்ன? ரொம்ப மயக்கமா இருக்கு. ஆத்திலே போய் படுத்துண்டு தூங்கணும். படுத்துண்டா நன்னா தூக்கம் வரும்னு தோன்றது. இதோ நான் புறப்பட்டுட்டேன். எல்லாம் கிடக்கட்டும், எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கிடக்கட்டும்னு புறப்பட்டுட்டேன். ரங்கசாமி வரான். அவன் கிட்டே சொல்றேன், உடம்பு சரியில்லைன்னு நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லு. அவன் போறான். போறவனை மறுபடியும் கூப்பிடுறேன். எனக்கு ஒரு டாக்ஸி புடிச்சு குடேன். அவனும் என் கூடவே லிப்டிலே கீழே வரான். என் முகத்தை பார்க்கிறான். எனக்கு என்ன பண்றதுன்னு கேட்கணும்னு அவனுக்கு தோன்றது போல இருக்கு. எனத்துக்கோ பயந்தொண்டு கேட்காமல் இருக்கான். கீழே வந்ததும் இங்கேயே நில்லுங்கம்மான்னு என்கிட்ட சொல்லிட்டு டாக்ஸி பிடிக்க ஓடறான். மிஸ்ஸஸ் மானுவல் சிகரெட்டையும் பிடிச்சுண்டு எதிரே வராள். கோயிங் ஹோம்னு கேக்கறா. எஸ்ன்னு சொல்றேன். சிகரெட் புகையோட மணம் எனக்கு அவரை ஞாபகப்படுத்துறது.
Not feeling well? மறுபடியும் ஒரு எஸ். டாக்ஸி வந்துவிட்டது. மிஸ்ஸஸ் மானுவேல் கிட்டே கையை ஆட்டிட்டு நான் புறப்படுறேன். மவுண்ட் ரோடிலே டாக்ஸி போயிண்டு இருக்கிறச்சே நான் கண்ணை மூடிண்டு கற்பனை பண்ணிக்கிறேன். நான் அவரோட தான் போயின்னு இருக்கேனாம். பக்கத்திலே அவர்தான் உட்கார்ந்து ஓட்டுறாராம். இன்னைக்கு டெலிபோனிலே பேசினதெல்லாம் கனவாம். வீட்டுக்கு வரேன். அம்மா ஹால்லே தரையிலே யாரும் இல்லைங்கிறதுனாலே சுதந்திரமா மல்லாந்து படுத்துண்டு புஸ்தகம் படிச்சுண்டு இருந்தவள் நான் வர சத்தம் கேட்டதும் வாரி சுருட்டிண்டு எழுந்து உட்கார்ந்து பாக்கறா. அவ என்னமோ கேட்கணும்னு நினைக்கிறதுக்குள்ளே நான் அறைக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறேன். ஹேண்ட்பேக்கை விட்டு எரியறேன். எங்கே போய் விழுந்ததுன்னு கூட பார்க்கலே. பரபரன்னு சாரியை உருவி எரியறேன். கட்டிலே பொத்துன்னு விழுந்து படுத்துக்கிறேன். உடம்பெல்லாம் வலிக்கிறது. நன்னா புரண்டு புரண்டு படுக்கிறேன். பெட்டிலே காலை போட்டு தேய்க்கிறேன். நான் வெளியிலே வருவேன் வருவேன்னு எதிர்பார்த்துட்டு ரொம்ப நாழி ஆகவே கதவு கிட்டே வந்து நின்னுண்டு என்னமோ கேக்குறா அம்மா. என்னடி உடம்புக்கு என்ன செய்யறது? இன்னைக்கு சனிக்கிழமை கூட இல்லையே, லீவு போட்டுட்டு வந்துட்டியா? கதவை திரையேன், காஃபி போடவா? நான் ஒன்னும் பதில் சொல்லாமல் படுக்கையிலே எழுந்து உட்கார்ந்துக்கிறேன். நான் பதில் சொல்லுவேன்னு கொஞ்ச நாழி காத்துண்டு இருந்துட்டு, என்ன மோடி அம்மா, வாயை திறந்து சொன்னா தானே தெரியும். இப்படி அறைக்குள்ளே வந்து கதவை சாத்திண்டா நான் என்னன்னு கண்டேன். மோரஞ்சாதம் எடுத்துண்டு போனையே, சாப்பிட்டியா? நான் இதுக்கும் பதில் சொல்லலே. பதில் சொல்ல வரலே. வாயை திறந்தா என்ன பேசிடுவேனோன்னு பயமா இருக்கு. திடீர்னு அவரோட இந்த மினி பார் என் கண்ணிலே படறது. ஏனோ என் கண் கலங்குறது. அன்னைக்கு வந்தப்போ வச்சிட்டு போனதுதான். அந்த கேஸை எடுத்து கட்டில் மேல் வச்சு திறக்கிறேன். முக்கால் பாட்டில் விஸ்கி அப்படியே இருக்கு. ரெண்டு பக்கத்திலேயும் அழகாக ஒரு ஜோடி கிளாஸ். அந்த விஸ்கி பாட்டிலை கையிலே எடுத்து பார்க்கிறேன். அன்னைக்கு ஒரு நாள் இதை குடிக்கிற சந்தர்ப்பமே எனக்கு வர வேண்டாம்னு சொன்னேனே, அதை நினைச்சுக்கிறேன். இப்போ அந்த சந்தர்ப்பம் வந்துட்டதா? இந்த பாட்டிலை திறக்கிறேன். இந்த மஞ்சள் திரவம் என்னமா மணக்கிறதுன்னு மோந்து பார்க்கிறேன். அந்த கிளாஸை எடுத்து மடமடன்னு முக்கால் கிளாஸ் சாய்க்கிறேன்.
ஒரு கையிலே பாட்டில், ஒரு கையிலே கிளாஸ். சாரி இல்லாம வெறும் பெட்டிக்கோட்டோட நான் நிக்கிற இந்த கோலத்தை கண்ணாடியிலே பார்க்கறேன். இது வரைக்கும் இருந்த கங்காவுக்கு நான் குட் பை சொல்லி ரொம்ப நாழி ஆயிடுத்து. மருந்து குடிக்கிற மாதிரி ஒரே மூச்சிலே. ஐயோ, தொண்டையெல்லாம் வயிறெல்லாம் குடலெல்லாம் நெஞ்செல்லாம் எரிகிறதே. எரியட்டுமே. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.